ம்,
சுகமா இருக்கியா?
சுகமா இருக்கு.
ஏன் சோகமா சொல்ற?
எங்கங்க மலைக்கு
ஏன் உன்னை நான் அழுத்தி அழுத்தி கேட்டேன்னா, நீ சுகமா இருந்தா தான் எனக்கு சுகம் கொடுக்க முடியும்.
எதுக்குங்க காரணம்? ஆ?
நீயே சுகம் இல்லாம ஆஸ்பத்திரியில கிடந்தேன்னா எனக்கு எப்படி சுகம் கொடுப்ப?
அப்புறம் சுணங்கிடுவேன்.
வண்டி கரண்ட்ல இருக்கா செத்து போச்சான்னு தெரிஞ்சுக்கலான்னு.
வண்டி எப்பயுமே கரண்ட்ல இருக்கு.
எங்க ஏதோ அரை கரண்டா வருதுன்னு கேள்விப்பட்டேன்.
அது அப்ப
ஒன்றும் தப்பு இல்லை.
சரி.
மாசத்துல ஒரு நாள் சடவுன் ஆகிறது சகசம்தான்.
ஆமா ஆமா.
ஒரு நாள் சடவுன் ஆனால் பரவாயில்ல, ஏன்னா அப்போ தான் பராமரிப்பு பார்க்கலாம்.
ஆ, கிளியரா இருக்கும்.
ஆயில் அடிக்கும், கிரீஸ் தள்ளும், புகை அடிக்கும், குபு குபுக்குன்னு கலட்டி கலட்டி துடைக்கணும்ல.
ஆமா.
ஒரு நாள் சடவுன் ஆனால் பரவாயில்ல.
ஆ, ஆ.
மாதம் முழுக்க சடவுன் ஆச்சுன்னா சடவுன் இல்லை, அது டிரான்ஸ்பாரம் புகஞ்சு வச்சுன்னு அர்த்தம்.
ஆ.
சர்வீஸ் பண்ணணும்.
சரி தொலையுது.
ஆ.
என் கம்பெனி ஒருத்தி வருவாள், எங்க காணா?
ஏ சிறு சிறு சிகாமணி.
ஏய்
ஏ டங்கி ரமாமணி,
அடியே, ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதா,
கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சி.
ஹாய், வணக்கண்டி.
அப்படி ஒரு குண்டியா இருக்கு.
வணக்கம்டின்னு சொல்லணும்.
இல்ல வனக்குண்டின்னு ஒரு குண்டியா இருக்கு.
வணக்கம்டின்னு சொல்லணும்.
அதான் வனக்குண்டி.
வணக்கம் அடி. அதை சேர்த்து மாவை இடையில போட்டுட்டு தப்பு தான்.
வணக்கம் அடின்னா அடியில வணக்கமா மேல வணக்கமா?
நான் வணக்கமே சொல்லல. வணக்கம் அம்மா.
என்னமோ அத்தான் நான் சொன்னா நீ கோவப்படுவேன்.
என்ன?
சரி, எங்கேயோ போறீங்களாமே, எங்க போறீங்க?
ஆமா, நாங்களாம் காட்டு காவலுக்கு போறோம்.
என்னடி இப்படி சொல்ற?
என்ன
என்னையும் கூட்டிட்டு போலாம்ல.
கூட்டிட்டு போகணும்னு தான் இருக்கிறோம்.
தெனக்காட்டுக்கா போறீங்க?
ஆமா,
ஏ நான் தெனக்காடு பார்த்ததே இல்லைப்பா.
வேற என்ன காடு பார்த்தீங்க?
நான் போனது பூரா ஆர்எஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு, அப்படித்தான் போயிருக்கு.
என்ன? ஆமா, அந்த காட்டுக்கு அப்ப என்ன பண்ணீங்க?
வாடகை கொடுக்க முடியலப்பா. ஏசி ரூம் ஏசி ரூம்னா ஏழாயிரம் ரூபா கேட்குறாங்கப்பா.
வாடகையா? எதுக்கு ஏழாயிரம் ரூபா?
நான் ஏசினா நாலாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க.
ஏன் கா காவலுக்கு போறதுக்கு எதுக்கு ஏசி ரூமெல்லாம் தேவையா?
அது உனக்கு தெரியாதுன்னு சொன்னாலும் புரியாது. சரி விடு, தொலையுது விடு. எங்கப்பா இருந்த அரசு பூரா வெட்டி விட்டாங்கப்பா.
ஆ.
புதுக்கோட்டை பைபாஸில் இருக்க அரசு போது பூரா வெட்டி விட்டாங்க. இப்போ சும்மா அது அப்படி தாண்டா போகும், அதெல்லாம் கண்டுக்கிறப்படாதடா.
சரி,
அது நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சரக்குடா. அது கொஞ்சம் கூடுதல்னா நல்லா இருக்கும். இது கல் மண்டை பூனை சரக்கு அப்படித்தான் இருக்கும். செவுத்த முட்டும், மண்ணை நக்கும், அப்புறம் குப்புறப்படுத்துட்டு ஆள் கிடக்கும். அது அப்படித்தான் செய்யும். அதெல்லாம் கண்டுக்கிறப்படாது நம்ம. அது வாடு போது அது பாட்டு கிடக்கும். நம்ம என்ன செய்ய, நம்மளை எதாவது கடிக்குதா?
பாவம், ஒன்றும் பிரச்சனை.
கடிக்குதா? நம்ம வளர்த்தது அது வாடு.
அது ஓலப்பாம்பு மாதிரி.
சரி, அம்மா வந்தாங்களா?
அம்மா வந்தாங்களே.
அம்மா
அம்மா இன்னும் நானே பார்க்கல.
ஆ அப்போ அம்மாட்ட கூப்பிட்டு என்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறியா?
ஆமா, கண்டிப்பா.
ஆ
அம்மாட்ட பதில் இப்படி அடக்கடமான பெண்ணா?
கண்டிப்பா கண்டிப்பாங்கிறியா? யார் கண்டிப்பா நம்மளை?
ஆ, அந்த கண்டிப்பா சொல்லல, கண்டிப்பாக உன்னை அம்மாட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்னு சொல்ல வந்தேன்.
மம்மி
அம்மா
வாங்கம்மா.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம், சின்ன கிளிகள் பறந்து ஆடு, சிந்து கவிதை குயில்கள் பாடு, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம் பூமன்றம் வீசும்.
வாசம்
மஞ்சள மஞ்சள எழு தங்கச்சி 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 புஞ்சையும் நஞ்சையும் உண்டு, பூமியும் சாமியும் உண்டு, நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
அப்படி இல்ல, பொங்கலை பொங்கலை வச்சு சங்கல சங்கல வச்சு
அந்த நிலம்
அதை நீங்க தான் சாப்பிடணும். வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென
ஆஹா நாம் அறிவது
தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் மறைத்தான் இனித்திடும்
நாள்கள்
மனதினில் கோடி நினைவுகள் நாடி மன்னன் யாரென தேடுது.
நல்ல மாறுதம் வீசுது. பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
ஊரெங்கும் வீசும்
மஞ்சள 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 எழு தங்கச்சி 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 புஞ்சையும் நஞ்சையும் உண்டு, பூமியும் சாமியும் உண்டு, நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
சங்கல சங்கல வச்சு தப்பு
நான் தோன்றி நாளானது. வரிசையா நாடகம்.
என்ன பண்றது?
அது எனக்கு ஒரு தாகம் வந்தது.
ஆஹா
வாய்மேனியும் நூலானது.
நூலானது
அது ஏன் எனக்கு ஒரு தாகம் வந்தது. குழந்தைகள் கூடி குமரிகள் மாடி மந்த மாருதம் வீசுது.
வாடி மலைய மாருதம் தேடுது.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் வாசம் சின்ன கிளிகள் பறந்து ஆடு, சின்ன கவிதை குயில்கள் பாடு, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
ஆஹா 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 ஓஹோ. பூ பொங்கும் மாசம் தை மாசம், பூவங்கம் வீசும் வாசம்.
ஏ பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள ஏழு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
பொங்கல பொங்கல வச்சு சங்கல சங்கல வச்சு திங்கணும் திங்கணும் தங்கச்சி.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். ரொம்ப குனியக்கூடாதுமா.
ஏமா குனிஞ்சாத்தான் நல்லது.
பொங்கலை பொங்கலை
பொங்கலை பொங்கலை வச்சு சங்கலை சங்கலை வச்சு திங்கணும்.
சுட சுட சங்கல கொட்டணுமா?
சங்கில பால் தானே ஊத்தி கொடுப்பாங்க, அது எப்படி பொங்கலை கொண்டே கொட்டு அப்பன்னா அதை நீ தாண்டி சாப்பிடணும்.
உன்னை சுட சுட வைக்கணும்னு நான் சொன்னேனா? அப்படி இல்லை. பொங்கலை பொங்கலை வச்சு சங்கலை சங்கலை வச்சு திங்கணும் திங்கணும் தங்கச்சின்னா ஏன் சங்கலை வச்சு சாப்பிட முடியாதா? சூப்பராக இருக்கும் தெரியுமா?
ஏடி தோழி, நல்லா இருக்கீங்களா?
எப்படி
சௌக்கியமா இருக்கீங்களா?
என்னத்தையோ இருக்கம்மா, இருக்கேன், சாக மாட்டாம கிடைக்க நான் மனவேதனை அவ்வளவு.
ஏம்மா நீ நல்லா இருக்கியா? செச்ச ஏன்டி அப்படி சொல்ற? ஆரோக்கியத்தோட இருக்கியா?
யார் யோக்கியத்தோட இருக்காங்க?
இல்லடி நேத்து ஒருத்திக்கிட்ட கேக்குறேன்,
இல்ல கேக்குறேன், யார் யோக்கியத்தோட இருக்காங்க?
நீ இப்படி சொல்ற,
நம்மளை மட்டும் சொல்றாங்க.
நீ இப்படி சொல்ற.
ம்
நேத்து ஒருத்திக்கிட்ட கேக்குற, அவ என்ன சொல்றா தெரியுமா? அம்மா இப்ப நான் ஆரோக்கியத்தோட இல்ல அந்தோணியோட இருக்கேங்கிறா.
அது அவங்க மேட்ரு, அது நமக்கு தெரியாது.
ம் ஆமா, ஆனா நீ ஒரு வித்தியாசமான உனக்கு கற்பனை உனக்கு.
ஆமாம்மா, ஏன்னா அந்த ஆள் பேச பேசாதீங்க.
ஆமா, இருந்தாலும் அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? ஏ அந்த ஆளு இருந்தாலும் எங்க அப்பாடி அவரு.
உங்க அப்பயே ஒரு லொப்ப நல்லா
ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க?
நீங்க பேசாதீங்க. இங்க நான் உங்களுக்கு நான் தோழியா இருக்கேன்னு பொறுமையா இருக்கேன். உங்க அப்பயே பண்ற விஷயம் எங்க நீங்க கேட்டா நீங்களே காரிச்ச துப்பிடுவீங்க.
அப்படி என்ன பண்ணினா? ஏ அப்படியெல்லாம் ஒரு நீ வேற யாரையும் சொல்லிட்டு இருக்கியா?
உங்க அப்பா நம்பிராஜனை தான் சொல்றேன், மகா சல்லிப்ப.
அடையாளம் நல்லா தெரியுமா உனக்கு? ஏய் அப்படிலாம் பேசாதடி.
அப்புறம் நான் சொல்றேன்னா இப்ப சங்கடப்படுறீங்க.
சரி, எப்படி நீ இந்த ஆத்த எப்படி பேசுற நீ? எங்க அப்பா
நான் பேசுறேன்னா காரணமா பேசணும்,
ஏன் அப்படி ஒரு காரணமா இருக்கு? எங்க சொல்லு பாப்பா நீ காரணம்.
காரணமா பேசணும். அந்த ஆளு நம்மளை பூரா சின்ன பிள்ளையில நீங்க எல்லாம் கேளுங்க நியாயத்தை. காட்டுக்கு போ காவலை பாருன்னு சொல்லி அனுப்பிச்சு போட்டு அந்த ஆள் வீட்டில் போய் அம்மாவை கட்டி பிடிச்ச படுத்திருக்காப்புல. ஆடி பைத்தியம் பிடிச்சி சிரிக்கி அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சா நான் ஏன் வருத்தப்படுறேன்? அந்த ஆள் எதிர்த்து விட்டு ராமசாமி அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சி படுத்திருக்கேன். ராமசாமி மருந்தை குடிக்கணும்னு அலையிறேன். அப்புறம் நான் தான் ராமசாமி சமாதானப்படுத்தி இங்கே வாடா, நீ வேணா என்னைய கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சி படுத்துக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்காக தியாகம் பண்ணி இவ்வளோ நேரம் மொட்டை குட்டியாக அவங்க கூட படுத்துக்கிறது இப்போ தான் வரேன்.
ஏய்
குளிக்க கூட கப்பில் வச்சு தொட்டு வச்சிருக்கேன்.
ஐயோ, இவ்வளவு பேருக்கு முன்னாடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க.
என்னது
சரி, அப்படியே பஞ்சாயத்து பண்ணாலும் நீ வெளியில சொல்லலாமா நீ?
அப்படித்தான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். முண்டை பையில சொல்கிறாங்க. நான் என்ன ம் நான் என்னம்மா செய்ய?
எப்படின்னு தெரிஞ்சு வருதுங்கிறியா? செஞ்சதையும் செய்யலைங்கிறாங்க, செய்யாதையும் செஞ்சுங்கிறாங்க. அதெல்லாம் இங்க பாரு, நம்ம எதுக்குமே பயப்படக்கூடாது.
எனக்கு என்ன வருத்தம்னா, நம்ம ஒருத்தரை சொல்றோம்னா நம்ம முதுகு முதல்ல பார்க்கணும்.
என்ன வருத்தம்? ம்
ஆனால் அந்த முண்டை பையன் எவனுமே பார்க்க மாட்டேங்கிறான்.
ஏன் இப்படி சொல்றாங்க எடுவட்டு வேலையை?
அப்ப சொல்றதுமா உன்னை யாரும் ஆண்கள் தான் பேசுறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஒரு நாளைக்கு தண்ணியை போட்டு கொடுத்தோம்னா தான் பொம்பளை பிள்ளைய பாவம்.
இப்பெல்லாம் பெண்கள்லாம் பெரும்பாலும் புரணி பேசுறது இல்லடி. ஆமா, அதுகளுக்கு சீரியல் பார்க்கவே நேரம் இல்லை.
அது இல்லை, அது உதவிதான் பண்ணுறது பெரும்பகுதி நான் பார்த்துட்டேன்.
அப்படியா?
ஆம்பளை பையன் பொச்சுக்காப்பு அப்படி இடம் பொறாம பொச்சுக்காப்புனா ஆ அதே தான்.
ம், நம்மளுக்கு இல்லையே அப்படி.
ஒரு நாளைக்கு கொடுக்குறேன் பாருங்க, வச்சிருக்கேன், அப்ப பார்த்துக்குருவான்.
ம், சரி, பத்திரமா வச்சுக்க, நேரம் வரும்பொழுது கொடு, சரியா?
கொடுப்பேன்.
ஆமா, அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ
நம்மளுக்காகவே அப்பா எப்படி எல்லாம் இந்த இடத்தை ஏற்பாடு
எத்தனை தண்ணி போல
அதுவே இல்லை, நீ பாட்டுல பேசி
அதைத்தான் நானும் தேடுறேன். அவ்வளவு பெருசு இல்லையே.
இந்தாடி முகத்தை பார்த்து பேசுற, என்னடி பண்ணிட்டு இருக்க நீ?
மலை மலை மல்ல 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 மரத்த மல்ல.
எந்த தண்டி மலை மலை.
மும்தாஜ் ஒரு துண்டை வச்சுக்கிட்டு என்ன குழுக்கு குழுப்பா தெரியுமா?
எனக்கு என்னமோ உன் மேல சந்தேகமா இருக்கு.
மும்தாஜ் மேலையா என் மேலையா? ஏன்?
ஆமா, இங்க பாரு, அப்பா நம்மளுக்காகவே இந்த இடத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ஆமா
எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா?
ஆமா ஆமாம்மா.
மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும் மேலிருந்து கீழே விழும் அருவிகள் மத்தளங்கள் முழங்குவது போல் ஓசை உண்டாகுவதும் அப்படிப்பட்ட இந்த இடத்தை பார்க்கும் பொழுது
அடடா, துட்டு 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 மரம் கொத்தி எல்லாம் டொக்கு டொக்குன்னு டொக்கு போடுது பாத்தீங்களா?
அது என்னடி டொக்கு போடுதுங்கிற?
மரத்தை அப்படி டொக்கு டொக்குன்னு ஓட்ட ஓடுது.
மரம் கொத்தி கொத்தாத மரம் எது?
சபாஸ். இப்ப கேட்டீங்க பாருங்க, எவ்வளவு பெரிய மரத்தையும் மரம் கொத்தி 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 இருக்கு பாருங்க.
உன் வாயில வசம்ப நிறைய வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயா நான் சொல்ற புரியுதுங்க. கொத்தி இருக்குல்ல,
ஏய்,
அதைத்தான் மரம் கொத்தி வந்து அந்த கொத்தி இங்க இருங்க ஆத்து எத்தனை தண்ணி மரத்தையும் அப்படி கொத்தி அப்படியே ஓட்டையை போட்டுரும். ஆனா அந்த கொத்தியே ஓட்ட போட முடியாத அந்த மரம் இருக்கு.
எனக்கு புத்தி இல்லாம உன்கிட்ட கேட்டேன்.
எதுன்னா ரெண்டு மரம் ஓட்டையை போட முடியாது. எதுன்னா ஒண்ணு வாழை மரம். ஆனா வாழை மரம் எளிதா தானே இருக்கு, ஏன் ஓட்டையை போட முடியாது?
ஏன்
என்ன விஷயம்? கொத்துச்சுன்னா மூக்குள்ள போய் மாட்டிக்கணும் லபக்கு, அப்புறம் மிதிச்சுக்கிட்டு புடுங்கணும், ரொம்ப சிரமம். இன்னொரு மரம் இருக்கு, போஸ்ட் மரம்.
இன்னொரு மரம் எது?
மூக்கு அப்படி வளைஞ்சிருக்கு, ஒடிஞ்சு போயிடும். அதோட கொத்தி
நல்ல கற்பனை. ஐயோ, இவளோட குடும்பம் பண்றது ரொம்ப சிரமமா இருக்கு.
சிரமம் தான்.
ஆமா, அதனால முதல்ல இடத்த வர்ணிக்கணும். எப்படி வர்ணிக்கணும்?
கண்டிப்பா.
இங்க பாரு, எங்களுக்குன்னு ஒரு வாகனம் இருக்கு தெரியுமா?
என்னவா
நீங்க எங்களுக்குன்னு ஒரு வாகனம் இருக்கு. நாங்க வெளியில போனோம் அப்படின்னா, இப்ப நீங்க எல்லாம் வந்து ஒண்ணு கார்ல போவீங்க, இல்லைன்னா இரு சக்கர வாகனத்துல போவீங்க.
என்ன வாங்கணும்? சரி,
எங்களுக்கு இருக்கிறது மயில் வாகனம். மயில முருகன் ஏறிக்குவாரா?
முருகன்
முருகன் மயில முதல்ல ஏறி உட்கார்ந்துருவார்.
சரி,
அடுத்து நான் இந்த பக்கம் உட்கார்ந்துக்குவேன்,
அதோட சரி. அப்புறம்
இந்த பக்கம் எங்க அக்கா உட்கார்ந்துக்குவா.
அதோட மயில் வந்து மிலிட்ரி ஹோட்டலுக்கு தான் போகணும், முனியாண்டி விலாஸ்.
ஏய், பறக்க ஆரம்பிச்சிருந்தியா? அதோட பிள்ளை செத்து போயிரும் முடியாது.
எங்க பறக்க மூணு பேர் என்ன ரெக்கைய தூக்கமா இருக்கு, என்ன மேல கொண்டு வர பாக்குறீங்க மயில.
அந்த மயில்ல ஏறி ஒரு முறை இந்த உலகத்தை வலம் வரலாம் அப்படின்னு எப்படி நினைக்கிறேன்?
ஏற்கனவே மயில சப்பானி ஏறிட்டாப்ல.
ஏன் எந்த மயில சொல்ற? அந்த மயில் இல்லடி, நான் சொல்றது வேற மயில்.
ஸ்ரீதேவி சந்தோஷம்.
போவோமா ஊர்கோலம் பூலோகம்
எங்கெங்கோ
போடும் யாரும்
பாடும் காலம் நூறு,
காலம் யாவும் பேரின்பம்.
காலம் யாவும் ஆனந்தம்.
போவோமா ஊர்கோலம்
பூலோகமா
எங்கெங்கும் போடும் யாரும் பாடும்
பாடும் காலம் நூறு,
காலம் யாவும் பேரின்பம்.
காலம் யாவும் ஆனந்தம்.
போவோமா
ஊர்கோலம்
பூலோகம்
எங்கெங்கோ
ஆகா, எவ்வளவு அழகா இருக்கு. அரண்மனை கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா? வழியில வெண்ண
வெளியிலும் உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா?
குழு குழு குழுவன கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது கொடுத்தையே திரும்புமா?
ஜிலு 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 இங்கடிக்கும் காற்று அங்கு அடிக்குமா கிடைக்குமா?
வழி போலே உள் வீடு வழியில பள்ளம் மேடு.
கரையோரும் மலையோரம் பறந்து போவேன் பாரே.
அதிசயமான பெண்தானே
புது சுகம் தேடி வந்தேனே,
இவள், அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேடி வந்தேனே.
போவோமா
ஒரு
பூலோகம்
எங்கெங்கோ
கொட்டுகிறார் வெட்டு கட்ட குருவையும் அடடா அதிசயம்.
கற்பனையில் மிதக்குது, கண்டதையும் ரசிக்குது, இதில் என்ன ஒரு சுகம்?
முத்தமணி ஜொலிக்குது, ரத்தினங்கள் தெரிகுது, நடந்திடும் நதியிலே
உச்சந்தல குளிருது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒன்றும் புரியலே.
கவிதை பாடும் காவேரி கதையை கேட்டு ஆடும் அணைகள்
அலைகளூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும்.
போதும் போதும் உன் பாட்டு,
நான் புறப்பட போறேன் நிப்பாட்டு,
போதும் போதும் உன் பாட்டு,
புறப்பட போறேன் நிப்பாட்டு.
போவோமா ஊர்கோலம் எங்கெங்கும் போடும் யாரும் பாடும் காலநூறும் தாளம் யாவும் வேறெங்கும் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும். ஏய் இந்தடி, அடியே.
ஏய் தடிமாட்டு முண்டா இந்தாடி. ஏய் அதுல மண்ணள்ளி போட்டு போறேன், மரியாதை எந்திரிச்சிரு. மண்ணள்ளி போட்டுருவேன்,
ஏய்
உழைக்கிற பொழப்புல மண்ணள்ளி
அதுலயே போடுவேன்.
என்னடி பண்ற?
அதை பத்தி கவலைப்படுறாளா பாரு.
அதெல்லாம் போதும்.
ஏய் உனக்கு போறதுக்கு இடமே இல்லையா? ஏய்
அப்பா இப்போ தாண்டா பாரமே புரியுமா ரஞ்சிதா?
நீ பொம்பளை தானே நான் கேக்குறேன்.
படக்குன்னு போயிட்டு வா, படக்குன்னு போயிட்டு வா போ.
ஏய் போயிட்டு வா வா.
பஸ் ஸ்டாண்டில் பத்து ரூபா பாங்க இங்கே பிரி.
என்ன கக்கூசா நீ?
ஏய் உன்னை மாதிரி நான் ரொம்ப நல்ல பிள்ளை.
ஏ
ஏய் நீ எனக்கெல்லாம் பொட்டிக்கிட்டு வரது பொட்டி நனைஞ்சு போச்சுடி.
சூச்சி போகாதுன்னா நல்ல பிள்ளையா?
இல்ல இப்படி கண்ட இடத்துல போக கூடாது, மறைமுகமா போகணும்.
அடி இதுக்கெல்லாம் மறைமுகம்னா ஒரு ரெண்டு சென்ட் இடம் வாங்கியா போக முடியும். நம்மளை மட்டும் சொல்றியே ஆம்பளை ஆள் முன்னாடி போகாதுன்னு.
அந்த ரெண்டு ஆமா
ஆம்பளை ஆள் மட்டும் நம்மளை மதிக்கிறாங்களா?
யா ஆஹா சரி,
நம்ம ரோட்டில் நடந்து வரமே, நம்ம வரணும் கூட பார்க்காம டிரான்ஸ்பார்மர் நின்று பிடிச்சிட்டு அடிக்காங்க.
அதுக்கு
அவங்களுக்கு என்ன தெரியுமா திமிரு?
என்ன?
நம்ம பார்க்கணும்னே அடிப்பாங்க.
ஆ
என்னமோ பெரிய அனகொண்டா வச்சிருக்க மாதிரி இந்த பையன் பூரா ஆயிரம் மீன் குஞ்சாட்டம் வச்சிருக்காங்க.
ஓ அவங்க அடிக்க நம்மளும் அந்த மாதிரி பண்ண முடியுமா?
இந்த கிரகாச்சாரம் நம்ம சரி, அது மாதிரி அம்மா அந்த பக்கம் போயிருக்காளா?
ஆ
ஆளை காணாம என்ன காணா மம்மி ஆமா இல்லை இல்லை ஆளை காணாம கேட்டேன்.
அப்பா என்னால முடியல.
முடியலன்னா போகணும், விட்டுற வேண்டியதானே.
டேய் வாய மூடி முதல்ல.
நீ இருக்கிற பாரு
எவ்வளவு பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, எந்த இடத்துல என்ன பண்றதுன்னே உனக்கு தெரியாதா?
இது ரெண்டா இருக்கு. எந்த இடத்துல அது எப்போ அங்கே எப்போ அங்கே தான் பண்ணுறது, எப்போ அந்த இடம் தான் நமக்கு.
இந்த பெட்டியில தான் இருப்பியா? நிறைய பெட்டி சங்கத்துல நனைஞ்சு போய் கிடக்கு.
அப்படி நம்ம ஆத்திரத்தை அடக்கினாலும் மூத்திரத்தை அடக்க முடியாது.
அதெல்லாம் பளிச்சுன்னு சொல்லாதடி. எப்படி பொம்பளைனா அடக்கம் ஒடுக்கம் வேணும் முதல்ல.
ஏமா இதை அடக்கணும்னாக்கா இப்போ கல்லடப்பு வந்துடும்.
இல்ல வாயடக்கம்.
வாயில் அடக்கிறதுல இது இங்கிட்டு போறது, அந்த வாய் வேற இந்த வாய் வேற.
சரி எப்படின்னா போயிட்டு போகுது விடு. இப்ப பறவை போயிடக்கூடாது, இங்க பறவை வந்துடக்கூடாது.
போயிருச்சு அப்புறம் போயிட்டு போகுதுன்னா ஆ அதை நம்ம என்ன செய்யணும்?
அதை நம்ம முதல்ல கவனமா விரட்டணும். என்னன்னா அப்படின்னா அவசரப்பட்டு கல்லு கம்பு எடுத்து அடிச்சிடாம வானம்பாடி வரக்கூடிய பறவைகளை கானம்பாடி விரட்ட வேண்டும்.
சரி
அப்பா அப்படிதான் சொல்லியிருக்காரு.
அவ்வளோதானே. வான் பாடி பரவாயில்ல, கன் பாடி வரட்டணும்.
அதனால பறவை விரட்டிடுவோமா? விரட்டிடுவோமா இல்ல வழியை விட்டுருவோமா?
வரட்டு ஒரே விரட்டு தான். ஆமாம்,
சரி ஒரே விரட்டு. இந்த ஒரு விரட்டுல ஒண்ணு அது போகணும், அப்படி இல்லைன்னா நம்ம போயிடுவோம்.
இல்லைன்னா நம்ம போட்டு பொட்டி தூக்கிட்டு நம்ம கிளம்புவோம்.
அழகான பட்சிகளை ஆலோலம்.
அழகான பட்சிகளே ஆலோலம்.
ஆலோலம் ஆலோலம், அழகான பச்சைகளே ஆலோலம், காண கருங்குகிலே ஆலோலம்,
கண்ண கரும்புகிலே ஆலோலோ.
காண கருங்குகிலே ஆலோலம், கள்ளக்காரா. கீழே விடுடி, கீழே விடு,
ஆ?
கீழே விடுடி.
இது வரைக்கும் கீழே தானே விட்டுருக்கிய.
ஏய் அந்த கீழே இல்லடி, உனக்கு கீழே குனிஞ்சு பாரு முத. எனக்கு கீழே இல்ல, உனக்கு கீழே பாரு.
எனக்கு நானே தான் பார்க்கறது.
சேலையை கீழே விடுடின்னு.
ஆளுக்கு ஒரு வேலையை பார்ப்போமே.
அதுக்கு சேலையை முத கீழே விடுற.
எங்க பார்க்க
இத்தனை பேர் ஆமையை தூக்கி பிடிச்சி நிக்கிறேன். ஆத்தி மூட வேண்டியதை மூட மாட்டேங்கிற, இப்ப மட்டும் மூடிக்கிறேன்.
முகத்தை தான் மூடணும்.
ஆ
நாளைக்கு பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
என் மூஞ்சில் முழிக்காத அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன் அப்படி மூஞ்சி மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருக்கும் அடையாளம் தெரியாது தானே.
ஏன் சரி எது தெரிஞ்சா?
நம்ம என்ன
அப்படியே இல்லை, பொம்பளை பிள்ளை எதை தான் மூடி இருக்கணுமோ அதை தான் மூடணும்.
நம்ம என்ன நம்பர் பிளேட்டை தொங்க விட்ருக்கோம்?
எதுக்கு
டி ஐம்பத்தஞ்சு டி முப்பத்தி மூணு.
அதுக்காண்டி திறந்து காமிச்சிட்டு தெரியுறியா?
தப்பு இல்லை.
என்ன தப்பு இல்லை? இவர் அப்படியே திறந்து காமிச்சுன்னு வச்சுக்கோங்கவே, பின்னாடியே வந்துருவாங்க.
எதையும்
அப்புறம்
பைத்தியக்காரி, உன் கையை கொடுவேன், கையை கொடு, கிட்ட வா, கையை முடிக்க முடிக்கிட்டியா?
என்ன?
இப்படி இருந்துச்சுன்னா பார்க்குற என்ன தெரியுமா? இதுக்குள்ள என்னமோ இருக்கு, அப்படி இருக்குமா, எப்படி இருக்குமா, ஒருவேளை இப்படி இருக்குமா, ஒருவேளை அப்படி இருக்குமா அப்படின்னு நம்மளை பின்னாடி விரட்டிக்கிட்டே தெரிவாங்க.
சரி ஆ என்ன அப்படி இருக்குமா அப்படி இருக்குமா? என்ன இருக்கும்? என்னது இருக்கும்? சரி ஆஹா
திறந்து விடுவேன், அவ்வளோதான். திறந்து விட்டுனா கழுவி முடித்தானா இருக்கும். நம்ம பின்னாடி ஒரு வேற மாட்டேன், அதோட விரட்டி ஓடி போயிடுவாங்க.
ஏ அதுக்காண்டி ஃப்ரீயா தெரியலாமா?
நம்ம ஃப்ரீயாக தெரியலாம்.
அப்படிலாம் தெரியும், பொம்பளை அப்படிலாம் தெரியக்கூடாது.
சரி சரி விடு, நம்ம எதுக்கு வம்பு.
என்ன என்ன ஆ
சரியா? நான் போய் ஆம்பளை ஆள் யாரையா கூட்டிட்டாரே.
எதுக்கு
ஆம்பளை இல்லாமல் நானும் இருக்க மாட்டேப்பா.
இருக்க மாட்டியா?
ஆத்து பத்து நாளைக்கு கூட சோறு இல்லாமல் கிடப்பேன்.
அப்படின்னு இல்லை பெண்கள். சரி ஏ எது ஏ ஒரு நாள் விட்டு ஒரு நாளா?
என்னால் அது மட்டும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கணும்ப்பா.
நீ அந்த பொம்பளையா? இந்த பெண்கள் அப்படி இல்லை, பெண்கள்லாம் அதெல்லாம் எப்போ இருக்கணுமோ அப்பதான் இருக்கணும்.
ஏன் நீங்களா அது இல்லாமல்
முன்ன மாதிரிமா இருக்க முடியும்.
நீ எத்தனை நாளைக்கு இருக்கா?
ஏன் எத்தனை எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்கும்.
சரி பாரு, ஆ பிடிக்காம அப்புறம் தார் வச்சு அடைச்சிக்க.